தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா பிச்சை பிச்சை.
அவங்க சொன்னது தப்பே இல்லை, சொல்லிட்டோம், அவ்வளவுதான். போடுறோம், அதுவும் பிச்சை காசு தான் வாங்கி ஓட்டு போடுறோம்.
குஷ்பு அவங்களுக்கு வந்து வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதே 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
இது வந்து அவங்க சொல்லுவாங்க பிச்சைன்னு, அது அவங்களுக்கு பார்த்தா கேவலமா தெரியுது.
அவங்க சொல்லிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து பணம் நிறைய இருக்கும்.
சொந்தம் சொன்னவங்க தான் அந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க. மன்னிப்பு கேட்கணும்.
பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
எல்லாருக்குமே யூஸ் ஆகுது இல்ல, அந்த காசு எங்க காசு தானே அது.
அதே 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், இது பண்றோம். அவங்க பணம் சொந்த பணத்துல கொடுக்கலாம்.
பெண்களை பத்தி அவங்க வந்து இந்த மாதிரி சொல்றது பெண்களால தாங்கிக்க முடியல. ஒரு
குஷ்பு அவங்களுக்கு வந்து வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு வாட்டியும் சர்ச்சையில சிக்கிறது அவங்களோட இப்போ வேலையா போயிடுச்சு. இது வந்து மக்களுக்காக வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிச்சது அது 1000 ரூபான்னு சொல்லிட்டு. அதுபடி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறது வந்து பயன்படுறாங்க. கிராமப்புறத்துலலாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வந்து அந்த 1000 ரூபாய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை போயிட்டு வாங்குறவங்களாம் பிச்சை காசுன்னு சொல்றது அது என்ன இது? ரொம்ப ரொம்ப தவறானது. அது ஆக்சுவலாக சொல்ல போனால் அவங்க மேலே தான் நம்ம எல்லாருமே சேர்ந்து அவங்க மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும். பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. டார்கெட் அதுதான். ஆக்சுவலாக என்ன சொல்லணும்னா இவங்க பேசுறது வந்து நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்க வேணாம்னு சொன்னது. தமிழை பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வந்தாங்க, நடிச்சாங்க, இவ்வளோதான் விஷயம் அவங்களுக்கு. நம்ம ஆளுங்களும் வந்து வந்தாங்களா, நடிச்சாங்களா, கேஷ் கொடுத்து நடிச்சாங்களா, அவங்க அப்படியே வச்சிருந்தோம்னா அவங்க இந்த மாதிரி பேச போகிறது கிடையாது. நாம உயரத்தை தூக்கிட்டோம், நடிக்கிறவங்களாம் வந்து உயரத்தை தூக்கி வச்சுட்டோம், அவங்க இப்போ இந்த மாதிரி பேசுறாங்க.
நீங்க டாஸ்மாக்கை மூடலாம் இல்ல, பண்ணலாம் இல்ல, அது பண்ணீங்கன்னா நீங்க இந்த 1000 ரூபாய் கொடுக்கவே தேவையில்லை. அவங்க அவங்க குடும்பம் நல்லா தானே வரும்.
நார்மலா சொல்லிருக்கலாமே, ஆனா பிச்சைன்னு சொல்லிருக்க தேவையில்லையே.
பிச்சை காசுனா நீங்க இது கொடுத்த வேற வேற எக்ஸ்பெக்டேஷனோட பண்றதுனால அப்படி இப்போ மென்ஷன் பண்ணிருக்காங்களே தவிர அவங்க பிச்சை போடுற மாதிரி சொல்ல. இப்ப சும்மா லேடிஸோட ஓட்டை கேப்சர் பண்றதுக்கு இந்த 1000 ரூபா அவங்களுக்கு அவ்வளவுதான். That is what we feel. அதுலயும் அப்ப கொடுத்துருந்தா எல்லாருக்கும் கொடுத்துருக்கணும்ல, செலக்டடா நாங்க இவ்வளவு பேருக்கு மட்டும்தான் கொடுக்குறோம்னு கொடுக்குறாங்க.
வந்து நிறைய
பண்றவங்க பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணட்டும். எவ்வளோ நல்லது நடக்கிறது, டாஸ்மார்க் நிறுத்தணுவாங்க, அது போராட்டத்துக்கு எவ்வளவு பேர் பண்றாங்க, அதை தானே கவர் பண்றீங்களா? அதை பத்தி ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. எத்தனை இதோ இந்த ரோட்ல நடந்து வரோம் பப்ளிக், காலையில 7 மணிக்கு கடை திறந்தான்னா நைட்டு வரலையும் போறது, லேடிஸ்க்கு செக்யூரிட்டியே இல்லை. அதெல்லாம் யார் சொல்றது? அவங்க சொன்னது தப்பே இல்லை, சொல்லிட்டோம், அவ்வளவுதான். இது நிச்சயம் அது ஓட்டுக்கு தானே அதை ஃபோக்கஸ் பண்றாங்க, அவ்வளவுதான். 2500 ரூபா கொடுக்குறாங்க ஓட்டு சமயத்துல, அதை நம்ம வாங்கி ஓட்டு போடுறோம். அதுவும் பிச்சை காசு தான் வாங்கி ஓட்டு போடுறோம். வாங்கினதுக்கு அப்புறம் ஒன்றும் ரிட்டர்ன் பேச முடியறது இல்ல. அது ஆக்சுவலா பேசுறது எல்லாம் அப்படியே இன்டர்பிரேட் ஆகி மாறி மாறி தான் போகுது.
பிச்சை காசு அப்படின்னு சொல்ல முடியாது, but it is not a good idea I think.
இது வந்து அவங்க சொல்லுவாங்க பிச்சைன்னு, அது அவங்களுக்கு பார்த்தா கேவலமா தெரியுது. எங்களுடைய கஷ்டம்தான் அதில் போகுது. நாங்கள் கரண்ட் பில்லு காசு, என்னுடைய கஷ்டத்துக்கு அந்த 1000 ரூபா வரத்து எனக்கு அது மலை மாரி இருக்குது எனக்கு. நான் வந்து ஒரு 50,000த்துக்கு லோன் எடுத்துட்டேன். நான் வந்து வீட்டு வேலை தான் செய்கிறேன். நான் வந்து எதுக்கு பெரிய எல்லாம் செய்யலை. அந்த வீட்டு வேலை செய்யறதுல எனக்கு அந்த 1000 ரூபா வரது அந்த லோனுக்கு அடைஞ்சி போகுது.
நான் வந்து கடவுளாக தான் நினைக்கிறேன். இப்போதைக்கு வந்து என் ஓட்டு அவருக்கு தான், வேற யாருக்கும் இல்லை.
அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பணம் நிறைய இருக்கும். நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களுக்குலாம் இது வந்து அந்த 1000 ரூபான்றது பெரிய விஷயம். ஒரு நாள் கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறது 1000 ரூபாய் கிடைக்காது. 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். அவங்களுக்கு 1000 ரூபாய் கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா அது பெரிய விஷயம்தான். அவங்களோட வரி பணம் தான் அதை எடுத்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதுமாரி யாருமே நம்மளுக்கு கொடுத்தது இல்லைல்ல. மாசம் ஆனா 1000 ரூபாய் இவங்க அது ஏதோ கொடுக்குறாங்கன்னா அது சந்தோஷம். அது அவங்க சொல்றது வந்து தப்பு தான். இது வந்து நம்மளோட மக்களோட பணம் மக்கள்கிட்ட வந்து சேருது, அவ்வளோதான். அது வந்து போராட்டம் பண்ணுறது கரெக்ட் தான் நினைக்கிறேன்.
சொந்தம் சொன்னவங்க தான் அந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க. கொடுத்தவங்க எல்லாம் ரொம்ப இதுவாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு 1000 ரூபாய் வந்து ஒரு காலத்தில் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டவங்க தான். அதனால அந்த பெருமையை எங்களுக்கு நிறைய தெரியும். அந்த அருமையும் பெருமையும் அவருக்கு சேரும். மன்னிப்பு கேட்கணும், தவறு செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுத்தது வந்து நல்லதுக்கு தானே செஞ்சுருக்காங்க. இன்னும் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. கோடி பேர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் 1 கோடி பேருக்கு வராங்க, இன்னும் ஒரு 6 லட்சம் பேருக்கு வராங்க, இன்னும் ஒரு 60 லட்சம் பேருக்கு வராங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரும்போது.